நிலச்சரிவால் நிலைகுலைந்து போயுள்ள வயநாட்டிற்கு ஆட்டோ ஓட்டி நிதி திரட்டி வரும் பெண் ஆட்டோ ஓட்டுநர் குறித்த செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
10 நாட்களை கடந்து வயநாட்டில் மீட்புப் பணிகள் நடந்து வருகின்றன. இந்த பேரழிவில் இருந்து வயநாடு மீள ஆதரவு கரங்கள் நீண்டு கொண்டே வர பிரபலங்கள் தொடங்கி பொதுமக்கள் வரை பலரும் உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான ராஜி தனது பங்கிற்கு அருமையான முன்னெடுப்பு ஒன்றை மேற்கொண்டுள்ளார். வாரத்தில் பிஸியான நாட்களான ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் வரும் வருமானத்தை நேரடியாக கேரள முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வழங்க முடிவெடுத்துள்ளார். இதற்காக தனது ஆட்டோவில் ஒரு விழிப்புணர்வு பதாகையை வைத்து உண்டியல் மற்றும் UPI வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த முயற்சியை ஊக்குவிக்கும் வகையில் சின்னத்திரை நடிகர் பாலாவும் உடன் இருந்து இந்த உதவியை தொடங்கி வைத்துள்ளார்.
பிஸி ஷெட்யூலையும் அவர் எனக்காக டைம் ஒதுக்கி ஒரு 2:30 மணிக்கு தான் வந்தார். அதுக்கப்புறம் 2:30 மணிலேருந்து நைட்டு 10:30 மணி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி அதை வயநாட்டுக்கான நிதியை வண்டியிலேயே எல்லாமே UPI ID போட்டு வச்சுருக்கோம். சப்போஸ் அந்த மாதிரி அந்த ஆன்லைனில் பண்ண தெரியாதவங்க வந்தாங்கன்னா ஒரு உண்டியல் வச்சுருக்கோம்.
5000 ரூபாயை வழங்கி நடிகர் பாலா இதனை தொடங்கி வைக்க ஒரே நாளில் 8 மணி நேரம் ஆட்டோ ஓட்டி 14,500 ரூபாய் பணத்தை நிவாரணத் தொகையாக வழங்கியுள்ளார் ஆட்டோ ஓட்டுநர் ராஜி. வயநாட்டில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ முன்வந்திருக்கும் ராஜியை பாராட்டிய வாடிக்கையாளர்கள் உண்மையான கட்டணத்தை விட அதிகமாகவே செலுத்தியுள்ளனர். குறிப்பாக 7000 ரூபாய் வரை வழங்கியுள்ளனர்.
வயநாடு பழைய நிலைமைக்கு எப்போ திரும்புமோ, முதலமைச்சர் வந்து அந்த ஃபண்டை எப்போ க்ளோஸ் பண்ணுறாங்களோ அது வரைக்குமே இந்த இது பண்ணுற மாதிரி முடிவில் இருக்கேன்.
அண்டை மாநில மக்களுக்காக அயராது உழைக்கும் ஆட்டோ ஓட்டுநர் ராஜியை பலரும் பாராட்டி வரும் நிலையில் பலரும் இந்த முயற்சிக்கு உதவுவதோடு இதேபோல் உதவி செய்ய பலரும் முற்பட்டு வருவதாகவும் பெருமிதம் தெரிவிக்கிறார் ராஜி.
எல்லா கஸ்டமரும் எப்பவுமே பில்லை விட அதிகமாக தான் போடுறாங்க. 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா. நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு கஸ்டமர் 10 ரூபா போட்டாலே போதும். ஒரு டீ குடிக்கிற காசை அவங்க அவங்க பங்களிப்பாக கொடுத்தாங்கன்னா இன்னும் எவ்வளவோ போய் சேர்ந்துரும். அதே மாதிரி இதுவும் வந்து நிறைய பேரும் பண்ணலாம். என்னோடய முயற்சிக்கு இன்னொருத்தர் வந்தாலே ஒரு பெரிய விஷயம். என்னோடய ஃப்ரெண்டு பரமேஸ்வரி, க்ளோஸ் ஃப்ரெண்டு, 25 வருஷமாக ஃப்ரெண்டு. அவள் இப்போ வண்டி புக் பண்ணியிருக்கா. அவள் வண்டி வந்ததுக்கப்புறம் நானும் வாரத்தில் ஒரு நாள் நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்தாலே என்னோடய முயற்சி வந்து வெற்றின்னு தான் சொல்லுவேன். அந்த ஒருத்தர் வந்து நேற்றே வந்துருச்சு.
இவரைப் போல உதவிக்கரம் நீட்ட வரும் அனைவரின் முயற்சியால் வயநாடு நிச்சயம் மீண்டெழும். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாருடன் செய்தியாளர் ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.